ஒன்று வந்தது. அது என்னன்னா, அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கேஆர் சாரோட இருந்து அதை சொல்லும்போது அது வேற ஒரு இதோட லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். அதை நான் பார்த்தேன். அதை பார்த்தா ஒரு முன்னாடி பதினஞ்சு காசு லெட்டர் கடிதம் இருக்கு இல்லையா, அதில் மேலே வந்து இருந்தது. அது பார்த்தா ஏதோ எழுதியிருக்கு. அது பார்த்தா தமிழ் மாதிரி தெரியுது, அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தெலுங்கு மாதிரி தெரியுது, அப்புறம் அடுத்த லைன் பார்த்தா கன்னடம் மாதிரி இருக்கு, அப்புறம் அடுத்தது சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்கு. ஒரு எட்டு லைன் தான் இருக்கு. அது என்னன்னே என்னால் படிக்க முடியல, ஒரு ஒரு மொழி மாதிரி இருக்கு. அப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்தேன், அவர் அதில் எழுதிருந்தான், நீங்க இதை படிச்சே இல்லையா, இது என்ன மொழின்னு உனக்கு புரியல, அது மாதிரி உன் படமும் எனக்கு புரியல. அந்த விமர்சனம் எனக்கு கோவம் வரல, அந்த விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி வந்து கேஆர் சார் இப்போ வரும்போது ஒரு விமர்சனம் என்னை பற்றி சொல்லியிருந்தார். இந்த பெப்சியை வந்து உடைக்கணும்னு வந்து ரொம்ப நாளா ட்ரை பண்ணிருந்தான், கடவுள் கொடுத்த தண்டனை வந்து அவனை பெப்சியில தலைவரா உட்கார வச்சிருக்கு, இப்ப காப்பாத்த போராடுறாங்க. அன்னைக்கு உடைக்கிறதுக்கு போராடினா இப்ப காப்பாத்துறதுக்கு போராட்டம். ஆனா சார், நீங்க சீனியர், நான் சொல்றேன், ரெண்டுத்துக்குமே சரியான காரணம் வந்தது. அன்னைக்கு பெப்சியோட தலைமை ஒரு அதிகாரபூர்வமான இல்ல ஒரு டிக்டேட்டர்ஷிப்ல இருந்தது. அன்னைக்கு வந்து படைப்பாளிகள் வந்து தங்களுடைய மூச்சை வெளிவிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அன்னைக்கு வந்து அது சரியான அவங்கள வழி நடத்தணும் தான் நினைச்சோமே தவிர அவங்கள அழிக்கணும்னு நினைச்சோம், அதை சரி பண்ணணும்னு நினைச்சோம். இன்னைக்கு வெளியே இருந்து பண்ணதை இன்னும் உள்ள இருந்துகிட்டு அவங்க பண்ண தப்புகளோ இல்லை அவ ஏதாவது தவறு பண்ணா அதே அவை சபையில இருந்துட்டு இதெல்லாம் சரியில்லை, இது சரி பண்ணணுங்கிற ஒரு இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன் தவிர அன்னைக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் அன்னைக்கு வெளியே இருந்து போறோம்னா இன்னைக்கு உள்ள இருந்து போறோம். ரெண்டும் ஒன்று தான், என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். இன்னைக்கு சார்லாம் வந்து என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி வந்து கேஆர் சார் வந்து மிகப்பெரிய ஜீனியஸ். அவர் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவ்வளவு மிகப்பெரிய ஜீனியஸ் அவர். இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு சிரமமான நிலையில் இருக்கு. அதை அவரோட அறிவு வந்து சரியான இடத்துல பயன்பட்டா இந்த இண்டஸ்ட்ரியை அவரால் காப்பாற்ற முடியும். எனக்கு அவர் மேல மிகப்பெரிய ஒரு இது ஒரு இது. ஏன்னா அவரோட நான் வந்து கொஞ்ச நாள் இணைந்து பயணித்தேன். அவர் தலைவராக வந்து ஃபிலிம் இதுல தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தில் இருக்கும்போது நான் அவரோட இணைந்து இசி மெம்பருக்கு போடும்போது அவரோட ஒரு ஆறு மாசம் ஒரு பத்து மாசம் வந்து அவரோடவே நான் வந்து பயணித்தேன். அப்போ ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போ அந்த படத்தோட பிரச்சனை என்ன, உதவி கேட்க வரவன் நல்லவனா ஏமாத்துறானா அதை வந்து டிசைட் பண்ணுவார். அதுக்கேற்ற மாதிரி அந்த முடிவு எடுப்பார். வர்றவன் வந்து தப்பு பண்ணாங்கன்னா அவனை காலி பண்ணிடுவார். அந்த எது சரியோ அதை மிக சரியா பண்ணுவார். அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாகவும் அதை எப்படி சாதுரியமாகவும் செயல்படுத்தக்கூடிய சிறப்பான ஒரு தமிழ் சினிமாவை படைப்பாளியா மட்டும் இல்லாம அது உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கார். அதனால இன்னைக்கு நீங்களாம் ஒரு இடத்துல இருக்கீங்க. இன்னைக்கு வழக்கமா நான் சொல்ற விஷயத்த நான் சொல்றேன். என்னன்னா, தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் இன்னைக்கு எடுத்திருக்காங்க, இந்த படத்தை இது போல இன்னைக்கு வந்து ஒரு முந்நூறு நானூறு படங்கள் இருக்கு. இந்த படங்களை வந்து வெளியிடுறதுக்கு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி மா வாரத்துக்கு ஒரு நாலு படம் பண்ணுறோம்னா இன்னைக்கு வந்து இந்த படத்தை நேற்று ஒரு படம், இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆக போகுது நாளைக்கு காலையில். ஒரு நூறு தியேட்டர் எடுக்கிறதுக்கு அந்த படத்தை வந்து ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு கோடியில் செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த தே அந்த படத்தை ஒரு நூறு தேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க இன்னொரு ஒரு கோடி செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு. அது ஆனால் அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த தேட்டரில் போட போகிறாங்க, நாளை வரைக்குமே அந்த தயாரிப்பாளருக்கு தெரியாது. இன்னைக்கு தான் அதான் தான் இன்னைக்கு தயாரிப்பாளர் நிலைமை. அது மாதிரி இது போல பிரச்சனைகள் வந்து தயாரிப்பாளருக்கு நூறு பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தேட்டர் இருந்தால் அவர் தெரியும், ஒரு தேட்ரு தேட்டர் வாங்கும்போது எக்ஸிபிட்டர் வந்து அதனோட ப்ரொஜெக்டரும் வாங்கி வச்சுக்கணுங்கிறது தான் ரூல். ஆனால் இன்னைக்கு அந்த ப்ரொஜெக்டர் காசையும் வந்து தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழுலேருந்து பத்து லட்சம் சினிமா டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. அதுக்கு வந்து ஒரு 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 டிக்கெட்டுக்கும் பதினஞ்சு காசு வந்து பதினஞ்சு ரூபாய் வந்து வசூலிக்கப்படுகிறது. ஏறக்குறைய ரெண்டு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து ரசி இல்லை இல்லை இப்போ முப்பது ரூபானா இவங்களுக்கு பதினஞ்சு ரூபா வருது. அதை வந்து அது ப ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. ஓனருக்கு பதினஞ்சு ரூபாய், அதை மேக் my book my ஷோவுக்கு பதினஞ்சு ரூபாயும் இவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் பிரிச்சுக்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய வந்து ரெண்டு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து அதில் கலெக்ஷன் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அறுபது கோடி ரூபா வருது. அதையெல்லாம் யாரோட இதுக்கு வருதுன்னா தயாரிப்பாளர்களோட பணத்துல தான் வருது. அது போல வந்து விளம்பரம் வரதா இருந்தாலும் என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு நூறு வகையில வருமானம் வருது. ஆனா அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வருதான்னா தயாரிப்பாளருக்கு வந்து சேர்றதே இல்லை. நஷ்டம் மட்டும் தயாரிப்பாளருக்கு வந்து சேரும். படம் ஓடலையா மறுநாள் காலைல எல்லாரும் தயாரிப்பாளர் ஆஃபீஸில் இருப்பாங்க. படம் ஓடிச்சுன்னா இன்னைக்கு காலைல என் நண்பர் சு சுந்தர் எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தார். சொல்ல முடியும் ப்ரொடியூசர்ஸ் நிறைய வேலை இருக்குது, அதை விட்டுட்டு உங்க கூட எதுக்கு சண்டை போட்டிருக்கான்னு தெரியல. என் படம் மதகத ரிலீஸ் ஆகி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அதனோட ஷேர் என்னால் வாங்க முடியல. ஒரு தயாரிப்பாளரோட நிலைமை இதுதான். அப்போ தயாரிப்பாளர் சங்கம் பண்ண வேண்டிய முதல் வேலை தயாரிப்பாளருக்கு, இப்போ நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்டாக இருக்கேன், என்னுடைய உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் முதல்ல பண்ணிட்டு அடுத்த வேலை தான் அடுத்த வேலையை பண்ணுறேன். அதுபோல் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அவங்க தங்களுடைய உறுப்பினருக்கு என்னெல்லாம் முதல்ல பண்ண முடியுமோ அவங்க தயாரிக்கிறதுக்கு, வெளியிடுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு அந்த படத்தை வந்து திருப்பி தயாரிப்பாளர் வந்து சேர்றதுக்கு, பல வகையில் வருகின்ற வருமானம் தயாரிப்பாளருக்கும் வந்து சேர்க்கின்ற மாதிரி இன்னைக்கு வந்து.